நம்ம அடிக்கடி செய்கிற இட்லி தோசைக்கு ரெகுலராக அரைக்கிற சட்னி அரைச்சாலும் சரி, மாற்றி மாற்றி அரைச்சாலுமே இந்த சட்னி தானா இந்த சட்னியா அப்படின்னு விதவிதமாக கேள்வி வரும்போது அப்பாடான் இருக்கும். நான் ஒரு எட்டு விதமான சட்னி பண்ணி காமிச்சிருக்கேன். எப்படி பண்ணலான்னு பாருங்கள். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு நிறைய பூண்டு, காஞ்ச மிளகா ஒரு அஞ்சாறு மிளகா சேர்த்துக்கிறேன். அது கூடவே நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் மூணு தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துட்டு நல்லா தக்காளி குழையிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி குழைய வதங்கினதுக்கப்புறமா கடைசியாக இறக்க போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி பொட்டுக்கடலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். இது நல்ல பூண்டு வாசனையோடு சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். அடுத்ததாக நல்லா காரசாரமான ஒரு கார சட்னிங்க. அப்பாடா ஏதாவது காரமாக சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னு யோசிக்கும் போது இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம், ஒரு பத்து பல் போல் பூண்டு, அதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு புளி தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்றா போல் மிளகாத்தூள். நான் வேறு மிளகாய் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, அதனால் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் கலருக்காக காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், அரைச்சி எடுத்துக்கலாம். சூப்பரான கார சட்னி ரெடி. அடுத்ததாக பீட்ரூட் சட்னிங்க. இதுக்கு ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்கு காயாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த மாதிரி கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, இஞ்சி, பூண்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வத வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். நான் ஒரே ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட துருவி வச்சுருக்க பீட்ரூட்டை வந்து சேர்த்துட்டு நல்லா இதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக புளி, தேங்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தோன்னா சாதத்தோடு சேர்த்து சாப்பிட நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நைஸாக அரைச்சோன்னா சட்னி மாதிரி வச்சு இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி சாதம் கிளறி டிஃபன் பாக்ஸ் கூட நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடலாம். அடுத்தது டிஃப்ரெண்ட்டாக ஒரு சட்னிங்க. இந்த சட்னி அரைக்கிறது தக்காளி எதுவும் தேவையில்ல. கொஞ்சமாக பூண்டு, அது கூட வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் காரத்துக்கு ஏற்ற போல் பச்சை மிளகா, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக பொட்டுக்கடலை மட்டும் சேர்த்துட்டு வதக்கி விட்டு அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. ரொம்பவே சிம்பிளாகவும் இருக்கும், பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸி. அவசரத்துக்கு நம்மளுக்கு வீட்டில் தக்காளி இல்லாதப்போ சட்னி அரைச்சே ஆகணுன்றப்ப இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். அடுத்து இன்ஸ்டா, யூடியூப்னு எல்லா பக்கமும் ரொம்ப வழியிற கொய்யாக்காய் சட்னி. இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக உளுத்த பருப்பு, கடலைப்பருப்பு, கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துட்டு காரத்துக்கு ஏற்றா போல் மிளகா, ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துட்டு கொய்யாக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறத இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நீங்கள் இஷ்டப்பட்டால் வந்து தக்காளி கூட சேர்த்துக்கலாம். நான் புளி சேர்த்துருக்கனால தக்காளி சேர்த்துக்கல. இதை அரைச்சி எடுத்து தாளிச்சிக்கலாம், அவ்வளோதான். அடுத்து கத்திரிக்காய் சட்னிங்க. எத்தனை இட்லி சாப்பிட்டாலும் இந்த சட்னி செஞ்சு சாப்பிட்டா பத்தவே பத்தாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். அது கூட கட் பண்ண உருளைக்கிழங்கு, ஒரு மூணு தக்காளி போட்டு நாலு பச்சை மிளகாய் போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் வச்சாவே நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி அதில் கொஞ்சம் நிறைய தண்ணி இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி மசிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை, உளுத்தப்பருப்பு, கொஞ்சமாக வெங்காயம், நாலு காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம். இப்போ மசிச்சு வச்சுருக்க கத்திரிக்காயை இது கூட சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக புளி சேர்த்து ரொம்ப கொதிக்க விடாமல் இறக்கிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கத்திரிக்காய் சட்னி ரெடி. அடுத்து மல்லி சட்னி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஏழு எட்டு பல் போல் பூண்டு, உளுத்தப்பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொலைய வதங்க விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கட்டு மல்லித்தழை சேர்த்துருக்கேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் புதினா வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். நான் மல்லி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக இஞ்சி சேர்த்து கடைசியாக கொஞ்சம் தேங்காய் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான மல்லி சட்னி ரெடி. அடுத்தது வேர்க்கடலை சட்னி. அதுக்கு இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கலாம். இப்போ தேங்காயில் பாதி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் பெரிய பல்லாக இருக்கிறனால ரெண்டு பல் பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன பல்லாக இருந்தால் நாலு பல் வச்சுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற போல் மிளகா, உப்பு சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ரெகுலராக தாளிக்கிற மாதிரி தாளிச்சிக்கலாங்க. அவ்வளோதான். இந்த சட்னி செய்கிறது ரொம்ப ஈஸி. இட்லிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.